அதிசீக்கிரத்தில் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எங்கே போகிறோம்? பரலோகமா அல்லது நரகமா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்கலாம். நீதிமொழிகள் பதினாலு பனிரெண்டு உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். கிறிஸ்தவம் இயேசு கிறிஸ்து ராஜாவாயிருக்கும் ஒரு ராஜ்யத்தை பற்றி பேசுகிறது. மனிதனை தேவனோடு ஒப்புரவாக்கும்படி சமரசம் செய்ய அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அடுத்த முறை தம்முடைய சீஷர்களை பரலோகம் என்று அழைக்கப்படும் நித்திய இடத்திற்கு அழைத்துச் செல்ல மீண்டும் வருவார். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகிவிட்டோம் என்று தெளிவாக கூறி, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று எழுதுகிறார். மிகவும் ஆச்சரியமான மற்றும் புரிந்து கொள்ள கடினமான உண்மை என்னவென்றால், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தனது அன்பை விளங்க பண்ணினார். தேவன் நாம் செய்ய வேண்டுமென்று எதிர்பார்க்கிறதெல்லாம் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட வேண்டும் என்பதுதான். அப்பொழுது பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று வேதாகமம் திட்டவட்டமாக அறிவிக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் தனது முதல் நிருபத்தில் தேவனுடைய குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் அதாவது இயேசு கிறிஸ்து இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்றும், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது என்றும் இயேசு தாமே கூறுவதாக தனது கடைசி புத்தகமான வெளிப்படுத்த புத்தகத்தில் யோவான் நமக்கு நினைவூட்டுகிறார். ஜீவனுள்ள தேவனை தவிர வேறு யார் இப்படி பேச முடியும்? ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்ற செய்தியை அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு தருகிறார். கடைசியாக வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபது இருபத்தோராவது வசனங்களை படித்து முடிக்கிறேன். மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். வேதாகமத்தில் பல இடங்களில் வரும் ஆமேன் என்ற வார்த்தை கிரேக்க மொழியில் அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தப்படுகிறது. ஆனால் ஆமேன் என்று முடிவடையும் இருபத்தி ஓராம் வசனம் அப்படியே ஆகும் என்று அழுத்தமான அர்த்தத்தில் முடிகிறது. இயேசுவின் வருகை சூரியனின் விடியலைப் போல உறுதியானது. சற்றே சிந்தியுங்கள்.